இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றணும். நிறைய மாவு ஊற்றாதீங்க. Now it's boiling.
இன்றைக்கி சில்லி இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்ப்போம். ஒரு ஏழு இட்லி எடுத்திருக்கேன். நல்லா ஆறின இட்லி. நீங்கள் காலையில் வச்ச இட்லி நைட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நல்லா இப்போ வச்ச இட்லி வந்து நல்லா ஆறி இருந்ததுனாலும் சரி, அந்த மாதிரி இட்லி ஏழு இட்லி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கக்கூடாது இட்லி, இப்போ தான் கொட்டின இட்லியாக இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு கப்பு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளைப்பூடு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை. இது வந்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. குடமிளகாய் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம் சில்லி சாஸில். டொமேட்டோ கெச்சப்பில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது நான்ஸ்டிக் பேனில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப் இப்போ இந்த இட்லியை போட்டு அதில் கொஞ்ச நேரம் பரப்பி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த பக்கம் ஒரு கிண்டு கிண்டி விட்டிங்கன்னா அடுத்த பக்கமும் ரோஸ்ட் ஆயிரும். நீங்கள் கிண்டி விடணுன்ட்டு இல்லை, சிம்மில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அதுவே ஒரு பக்கெட்டு ரோஸ்ட் ஆயிரும். அப்புறம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அடுத்த பக்கத்தை திருப்பி விட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு அடுத்த பக்கமும் ரோஸ்ட் ஆக வச்சிடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் இந்த பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இஞ்சி பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் கூட இப்போ போட்டுக்கலாம். குடமிளகாய் போடுறேன். இது எல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த இட்லி ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. அடுத்த பக்கம் நான் திருப்பி விட்டுட்டேன். அடுத்த பக்கமும் ரோஸ்ட் ஆகுது. இனி நல்லா ரோஸ்ட் ஆனோன்னா இந்த அடுப்பை அமர்த்தி வச்சிடலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வெள்ளைப்பூடலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்குவோம். வெங்காயம் இந்த குடமிளகா வெள்ளைப்பூடுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்குது. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த ரெண்டு நிம ஒரு ஒரு நிமிஷம் வதக்குங்க. இப்போ இந்த தக்காளி சாஸையும் மிளகாய் சாஸையும் ஊற்றிக்கிறேன்.
இது மிளகாய் சாஸ். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்கிற வரைக்கும் கிண்டி விடுங்க. தக்காளி சாஸும் மிளகாய் சாஸும் வெங்காயம் அதெல்லாம் ஒன்றா சேரட்டும். இப்போ நல்லா ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க இட்லி அதில் போட்டுருவோம். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ மல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போது chilli idli fry ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.